நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அபிஜித் நேரத்தில் நம்ம ஒரே ஒரு வேலை செய்தால் மட்டும் போதும், கேளக்கியர் சித்தருடைய முழு அருளும் கிடைக்கும். அவர் உங்கள் முன் வந்து நிற்பார். இந்த ஒரு வேலை செய்தால் போதும். அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிஜித் நேரம் தினமும் வருவதுதான். சூரிய உதயத்திற்கு முன்பு வரும் பிரம்ம முகூர்த்தத்தை போல சூரிய உதயமான பின்பு சரியாக 6 மணி நேரம் கழித்து வருவதுதான் அபிஜித் நேரம். அபிஜித் முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா 11:45 மணி முதல் 12:15 மணி வரை உள்ள காலமே அபிஜித் நேரமாகும். இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள் தவறவிட்டவர்கள் அபிஜித் நேரத்தை பயன்படுத்துவார்கள். அபிஜித் என்றால் வெற்றி பெறுதல் என்று அர்த்தம். சிறப்பான வெற்றி என்பது பொருள். வெற்றி மட்டுமே நிலையாக நிலைத்திருக்கும் நேரம் பார்த்திங்கன்னா அபிஜித் முகூர்த்த நேரம். உங்களுடைய லைஃப்பில் வெற்றி மட்டுமே வரணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள், ஏன் கடவுளும் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து தான் வெற்றி பெற்றுள்ளார். இந்த நேரத்தில் தான் விஷ்ணு பகவான் குபேரனுக்கு கடனை அடைச்சதாக சொல்லப்படுகின்றது. ஒரு சில நேரங்களில் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம செய்யும் பொழுது அதில் வெற்றி மட்டும்தான் நிச்சயம் அப்படின்றது கண்டிப்பாக தெளிவாக 100% சொல்கிறாங்க. கேளக்கியர் சித்தர் நாம் முழு பலன்களை பெற அபிஜித் நேரத்தில் இதை மட்டும் செய்யும் பொழுது நம்முடைய கர்மாவை பாசிட்டிவ் நெகட்டிவ் இரண்டுமே பலன்கள் அதிகம்ன்றது சொல்கிறாங்க. நாம் ஒரு விஷயத்தில் வெற்றி பெற்றால் குட் வைப் பாசிட்டிவ் தான் காரணம். கர்மா அதாவது நம்முடைய எல்லா விஷயத்திலும் தோல்வி, ஒரு இனம் புரியாத பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதை நாம் போன ஜென்மத்தில் செய்த கர்மாவின் பலனே இந்த ஜென்மத்திலும் தொடர்ந்து வருவது தான் கர்மா.
நம்ம என்ன வந்து பிரபஞ்சத்திற்கு நம்ம பிரதிபலிக்கிறோம், நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும். நம்ம நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செய்தால் கெட்டது கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய கர்மா, அதுதான் விதின்றதும் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது இதெல்லாம் ஆட் ஆகிட்டே வரும். அப்போது நம்ம கர்மா, நம்ம அந்த பிரபஞ்சத்திற்கு நல்லது மூலயமா நம்மளுடைய வாழ்வாதாரம் உயர்கின்றதா, கெட்டது செய்கிறதுனால வாழ்வாதாரம் தாழ்ந்து போகின்றதா அப்படின்றதுக்காக மட்டுமே நம்முடைய கர்மா திகழ்கின்றது. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு என்னப்பா கொடுத்து வச்சவன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வெளித்தோற்றம் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்மத்தினுடைய கர்மா வந்து ரொம்பவே நல்லது பண்ணுறதுனால நல்லாவே இருக்கும். ஆனால் அவனுக்கு தான் தெரியும் அவன் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ வேதனைகள் இருக்குதுன்றது வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. அந்த உடைய கர்மா பார்த்திங்கன்னா போன ஜென்மத்துடைய கர்மா தான் இந்த ஜென்மத்துலேயும் வந்து அது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் நம்ம சரி செய்ய தான் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய கர்மாவை வந்து நம்ம அதை கம்மி பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து உயர்ந்து கொண்டே செல்கின்றது. அதே தான் இந்த ஜென்மத்தில் நாம் பிரதிபலனாக கர்மாவிற்கு நன்றி கடனாக மற்றவர்களுக்கு தர்மம் ஒன்று செய்வதால் நாம் இந்த ஜென்மத்தில் அனைத்து கர்மாவும் நம்மை விட்டு போகுதுன்றது சொல்லுவாங்க. அதை வந்து செய்யறதுனால நமக்கு எதுவும் தப்பு கிடையாது இல்லைங்களா? நம்ம ஒன்றும் அளவுக்கு மீறி செய்ய போகிறது கிடையாது. நம்மளால் முடிஞ்சதை நம்ம மற்றவங்களுக்கு தர்மமாக கொடுக்கும் பொழுது நம்மளுடைய கர்மா இந்த பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு வந்து நல்லது மட்டுமே நடக்குன்றது சொல்லுவாங்க. பிரபஞ்சம் என்று புரியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உலகம், பஞ்சபூதங்கள், விதி, முன் ஜென்மம் இப்படி பல பெயர்களை கொண்டது தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்கு நாம் நல்லது மட்டும் செய்தால் கேளக்கியர் சித்தர் மூலம் கேட்டதை விட 1000 மடங்கு அதிகமாக கொடுப்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதனால் நம் கர்மாவின் நிலை நெகட்டிவிலிருந்து பாசிட்டிவாக மாற இந்த முறையை பின்பற்ற நாம் அபிஜித் முகூர்த்தத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வதால் நாம் கேளக்கியர் சித்தரின் மூலம் நமக்கு முழு அருளும் கிடைக்கும். கேளக்கியர் சித்தரின் அற்புதங்கள், அவருடைய நாமங்கள் தெரிஞ்சிக்க நமக்கு பிரபஞ்சம் நம்மிடம் எதையோ எதிர்பார்க்கிறது. அதை நாம் செய்யும் பொழுது கேளக்கியர் நமக்கு ஒரு கேள்விக்கான விடையை தருகின்றார். அதாவது பட்டாம்பூச்சியாக, பட்டாம்பூச்சி நிறம் வெண்மை, பல வண்ணங்களிலும் இருக்கின்றது. ஆனால் நமக்கு கேளக்கியர் சித்தர் மூலம் தெரிகிற பட்டாம்பூச்சி நிறம் பார்த்திங்கன்னா வெண்மை. நம் ஆன்மாவின் நிறம் வெண்மை. சித்தர் நமக்கு காட்சி கொடுக்கும் ஒளியானது வெண்மை. வெண்மைன்றது நம் மனதில் ஒரு சூழ்ச்சி, பொறாமை, கெட்ட எண்ணம் இதையெல்லாம் நீக்குவது வெண்மை நிற மனதால் மட்டுமே. அதாவது சித்தரின் வேலை. அதனால்தான் கோடிக்கணக்கான மக்கள் இடத்தில் சேராத கேளக்கியர் அற்புதம் நமக்கு தெரிகின்ற பொழுது நாம் பாக்கியசாலிகளே. அதனால் நாம் கடவுளை நெருங்குகின்றோம், ஆன்மீக வழியில் பயணிக்க ஆரம்பிக்கின்றோம். நமக்கான ஒரு சொல்யூஷன் கேளக்கியர் சித்தர் மூலம் நமக்கு கிடைக்கின்றது. அவர் வழி நாம் பின்பற்றும் பொழுது நம்மை ஒரு மகரிஷிகளுக்கு நிகரான ஒரு நல்ல மனிதனாக மாற்றம் கொண்டு வர கேளக்கியர் சித்தர் நம்மிடம் வருகின்றார். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக என்ற மந்திரம் சும்மாவாவது நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்களை அறியாமையே நீங்கள் ஒரு நல்லது பண்ணியிருப்பீங்க, அல்லது ஒரு நல்லது உங்களுக்கு நடந்திருக்கும். எனக்கு காட்சி கொடுக்கவில்லை என்றவர்களுக்கு தன் கர்மாவை குறைக்க இதைவிட நல்ல சந்தர்ப்பம் கிடையாது. நம் கர்மாவை இன்னும் மெருகேற்ற அபிஜித் நேரத்தில் தானம் ஒன்றை செய்தால் போதும், வெற்றி வெற்றி மட்டுமே. குழந்தை இல்லையே என்று கவலைப்படுபவர்களுக்கு, ஒரு யாராவது இல்லாத குழந்தைங்களுக்கு, வசதி இல்லாத குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு உதவி செய்யலாம். அப்படி யாரும் எங்களுக்கு தெரியலன்னா நேராக ஒரு ஆசிரமத்துக்கு போங்க. அங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது தின்பண்டங்கள், ட்ரெஸ்ஸு, உங்களால் முடிஞ்ச உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வாங்கி நீங்கள் தானம் பண்ணலாம், தர்மம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக கேளக்கியர் சித்தர் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பார். அதே மாதிரி கஷ்டம் வந்து வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழைகளுக்கு வந்து நம்ம வந்து அன்னதானம் செய்யலாம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். நம்ம எந்த ஒரு தானமும் செய்யலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு வயிறு பசியோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம தானமாக சாப்பாடு வாங்கி காசு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம சாப்பாடாக வாங்கி கொடுக்கும்பொழுது நமக்கு அதற்கான பலன்கள் அதிகம். இதெல்லாம் நம்மளை வந்து செய்ய வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேளக்கியர் சித்தர். நம்மளுடைய கர்மாவை, நம்மளுடைய குட் வைப்பை அவர் இன்க்ரீஸ் பண்ணுறார். அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கேளக்கியர் சித்தர் நேரடியாக வரப்போகின்றார், காட்சி கொடுக்க போகின்றார், நமக்கான கஷ்டத்தை அவர் தீர்த்து வைக்க போகிறாருன்றது தான் அர்த்தம். இந்த பிரபஞ்சத்திற்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யலாம். ஏதாவது மரம் நடலாம். அதே மாதிரி மழை நீர் சேகரிப்பு, பஞ்சபூதங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு வகையை தேர்ந்தெடுத்து அதை நம்மளால் முடிந்தது ஏதாவது நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு நல்லது செய்யலாம்.
இதனால் நம்மளுடைய கெட்ட கர்மாவின் நிலை வந்து குறைய ஆரம்பிக்கும். நல்ல கர்மாவான நிலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதன் மூலயமா சித்தர் நமக்கு காட்சி கொடுப்பார். நமக்கான நல்வழியை அவர் வழி நடத்தி செல்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.